ஆனா 2022ன்னு நினைக்கிறேன், உதயநிதி அவர்கள் கூட போய் மோடியை பார்த்து விட்டு வந்தார்.
ஆமாம் ஆமாம்,
40 நிமிடங்கள் பேச்சு. ஆனா எதுக்கு என்னன்னு வெளியில வரல.
2022 நாங்கள் ஆட்சியில் இருக்கோம். அவர் பொறுப்புள்ள ஒரு அமைச்சர், தமிழ்நாடு நலனுக்காக அவர் பேசி தான் ஆகணும். பேச போனார். தமிழ்நாடுக்கான நலன்கள் குறித்தான திட்டங்கள் குறித்தான இது ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாரு. அது குறித்து பேசினாங்க. ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சரும் பிரதம மந்திரி வேற பத்தி எதை பற்றி பேசுவாங்க?
இல்ல வெளியில அதை பற்றி எதை பேசணுங்கிறது வரலங்கிறது கடந்து போன மாதிரி இருந்ததோ?
பொறுப்புள்ள அப்படி இல்லையே, ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க, அதற்கான பதில்கள் வந்திருக்கு. செய்ய போகிறாங்களே செய்யலைன்றது அது வேற. ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம்ல, அது குறித்து தானே பேச முடியும்.
சரி
பிரதமர் அலுவலகத்தில் நீங்கள் போய் சாதாரணமாக வந்து எந்த அஜெண்டாவும் இல்லாமல் போய் பார்த்துட முடியாது. நாங்கள் இதுக்காக கேட்குறோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தாதான் அவங்க அப்பாயின்மெண்ட்டே தருவாங்க. அதன் அடிப்படையில் தான் போய் பார்க்கணும்.
சரி, 2026 தமிழ்நாட்டுல எப்படி ஒரு தேர்தல் களம் இருக்கும்னு உங்களுடைய அனுபவம், உங்களுடைய பார்வையில எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒன்று, ஒரு வருடம் இருக்கிறது. அதை பொறுத்து திராவிட முன்னேற்ற கழகம் 180ல் ஜெயிக்குமா 200ல் ஜெயிக்குமான்றது தான் பிரச்சனை எங்களுக்கு. பிரச்சனை இல்லை. அது இந்த ஒரு வருடத்தில்
200 இலக்கு வச்சிருக்கீங்க.
ஆமாம் 200 இலக்கு வச்சுருக்கோம். நிச்சயமாக இன்னைக்கு தேர்தல் வச்சிங்கனாலும் 180க்கு மேலே தான் ஜெயிக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு கஸ் கிடையாது. எல்லா தரப்பு மக்களுக்கும் சரியான திட்டங்களை வகுத்து சரியாக கொண்டு போய் சேர்த்துருக்காங்க தமிழக முதல்வர். கான்ட்ரா டிஸ்டிங்ஷன் டு dmk, நாங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி கடந்த காலங்களில் அதிமுக என்ன பண்ணியிருக்கு அல்லது பாஜக மத்திய அரசிலிருந்து என்ன திட்டங்களை இங்கே கொடுத்துருக்கு, எதை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. கல்விக்கான தொகையை நிறுத்திட்டாங்க. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு காசு கொடுக்கறது இல்லை. மருத்துவக் கல்லூரிகள் கட்டமைப்புக்காக எந்த இதையும் செய்யறதில்லை. எய்ம்ஸ் இன்றைக்கு வரைக்கும் கட்டி முடிக்கல. இப்போ கொண்டு வந்திருக்க ஃபினான்ஸ் பில்லை பாருங்க, 12 லட்ச ரூபாய் வரைக்கும் வரி கிடையாதுன்னு சொன்னவங்க ஸ்லாப்ஸ் போட்டு கொடுத்துருக்குறாங்க, 4 லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ அப்படின்ட்டு. அது மட்டுமல்ல, 10% 25% வரைக்கும் for the purpose of union, அதாவது ஒன்றிய அரசினுடைய பயன்பாட்டிற்காக சர்சார்ஜ் போடுவேங்கிறாங்க. சர்சார்ஜ் ஏன் போடுறாங்க? அதை வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்க தேவையில்லை. நான் கட்டுற 100 ரூபா டேக்ஸில் 100 ரூபா நான் டேக்ஸ் கட்டணும்னா 10 ரூபா எக்ஸ்ட்ரா சர்சார்ஜ். அப்போ 100 ரூபாயை வந்து டிவிசிபிள் பூலில் வந்துடும், 10 ரூபா அவன் தனியாக எடுத்துகிட்டு போயிடுவான்.
டபுள் பண்ணிட்டு அப்படியே போயிட்டா
அது மாதிரி ஒரு சட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க.
எடுத்துக்க.
அது இந்த மக்களுக்கு என்ன நல்லது செய்திருக்காங்க?